நீங்கள் உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்காக இல்லை வாழ்க்கையில் அடுத்த லெவல் அடையணும் அப்படின்றதுக்காக புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்களா? தாராளமாக அந்த முயற்சியில் ஈடுபடுங்க. அந்த முயற்சி வித அளவு இருந்தால் கூட தயங்காதீங்க. ஏன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களை உயரத்தில் நிற்க வச்சு அழகு பார்க்கும். ஆனால் அப்படி இல்லாமல் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அடுத்தவங்களோட விமர்சனத்துக்கெல்லாம் நீங்கள் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் நம்ம ஆளாகணும் அப்படின்ற தேவையும் இல்லை. அதனால் நம்ம வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தில் கவனத்தை செலுத்தினா மட்டும் போதும். இன்றைக்கி நம்ம நிற்கிற இடத்துல யார் நின்றாலும் விமர்சனம் செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது அவங்களோட வேலைன்னு ஆகிப்போச்சு. அதை அவங்க மாற மாட்டாங்க. நம்ம தான் அதை கண்டுக்காமல் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அதை அப்படியே விட்டுறணும். நம்ம ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கணும். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, யாரையும் ஏமாற்றி பிழைக்கக்கூடாது. மற்றபடி நம்ம போகிற பாதை நேர்மையாக இருக்குது அப்படின்னும் போது யாருடைய அர்த்தம் இல்லாத கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.